ரிஷபராசிக்காரர்கள், இந்த ரிஷபம் அப்படிங்கிறது இந்த சனி பயிற்சியில நல்ல லாபத்தை அனுபவிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஏன் அப்படின்னா உங்களுக்கு சனி பகவான் பதினொன்னாம் இடத்தில் இருக்கிறார். இந்த பதினொன்னு அப்படிங்கிறது லாபத்துக்குடைய இடம். இந்த லாபம் அப்படிங்கிறத விட மோட்சத்துக்குடைய இடம். நீங்க இதுவரைக்கும் தடங்கள் தடங்கள் தடங்கள், எது எடுத்தாலும் தடங்கள் அப்படின்னு இந்த ஒரு வருஷமா நீங்க புலம்புறது, இந்த வருடம் இந்த சனி பயிற்சி உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தையும் நல்ல வாழ்வையும் அள்ளி கொடுக்கும். ஏன் அப்படின்னா லேட் திருமணம், திருமணம் தாமதமாக நடக்கிறது, குழந்தை வாய்ப்பு தாமதம், இது எல்லாமே இந்த வருட காலங்கள் உங்களுக்கு அற்புதமா வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே அங்க வந்து ராகுவும் உட்கார்ந்துருக்காரு. என்ன அப்படின்னா ராகு பகவான் அப்படிங்கிறது வந்து ஒரு கிளிட்டரிங் அப்படின்னா பளபளக்கக்கூடிய ஒரு கிரகம். சனி பகவான் அப்படிங்கிறது மந்தத்துக்குடைய ஒரு கிரகம். ஆனா அங்க குருவோடைய அமைப்புல இருக்கும்போது அவர் ஸ்பீடா வேலை செய்வாரு. அப்ப ராகுவோட இணைவோடு அவர் இருக்கும்போது இந்த இரண்டு கிரகங்களும் உங்களுக்கு ஸ்பீடா வேலை செய்யும் போது உங்களுக்கு எடுத்த காரியங்கள் இப்ப அஞ்சு மாசம் நடக்கிறதெல்லாம் வந்து ரெண்டு மூணு மாசத்துலயே நல்ல விதமா நடந்துரும். அப்ப இந்த இணைவு இந்த மோட்சஸ்தானத்துல இருக்கிறது உங்களுக்கு பலமா இருக்குமே ஒழிய மத்த இடத்துல உங்களுக்கு பலம் இது வந்து குறைவாக தான் இருக்கும். அப்போ இந்த மேச ராசிக்காரர்களோட ரிஷப ராசிக்காரர்கள் ஒரு விளக்கு பார்த்தீங்கன்னா மண் விளக்கு எடுத்துக்கோங்க. அதுல கடுகு எண்ணெய், கடுகு எண்ணெய்ங்கிறதும் வந்து நல்ல ஒரு சனி பகவானுக்கு உகந்த எண்ணெய். அந்த காலத்துல நம்மளுக்கு கடுகு எண்ணெயில தான் எல்லா விஷயங்களும் செஞ்சு கொடுத்தாங்க. கடுகு அப்படிங்கிறது நல்ல ஒரு மூலிகை. கடுகுங்கிறது வசியம். கடுகு அவ்வளோ பவ்யமா நம்ம வந்து தெய்வம் மாதிரி அது வந்து சிந்தக்கூடாது, செதறக்கூடாது, இப்படியெல்லாம் நிறைய முன்னோர்கள் நம்மளுக்கு சொல்லிட்டு வந்திருப்பாங்க. கடுகு சிந்தாத, வீட்டுல நம்மளுக்கு சரி இருக்காது. அப்ப அது ஒரு தெய்வமா நம்மளுக்கு கொண்டாடிட்டு இருந்தாங்க. அதுல வெண்கடுகு அப்படிங்கிறதும் இருக்கு. இந்த வெண்கடுகு அப்படிங்கிறது மகாலட்சுமிக்கு உகந்த அமைப்பு. அப்ப பெண்களுக்கே உரிய கிரகமாக ரிஷப ராசி அந்த கிரகம் வந்து வலிமைப்படும். பெண்கள் இந்த வருட காலங்கள் கண்டிப்பாக வெளி உலகத்துக்கு நல்ல முன்னேறி வருவீங்க. நீங்க செய்ய வேண்டிய ஒரே விஷயம், அரச மர இலை எடுத்துக்கோங்க. அதுல வந்து ரெண்டு விளக்கு, மண் விளக்கு உங்களை எடுத்து அதுல கடுகு எண்ணெய் நீங்க தீபம் ஏற்றி வரும்போது உங்களுடைய பலன் ரெட்டிப்பாக உங்களுக்கு கிடைச்சிரும். ஓகே, நீங்க இந்த லாபத்தை இந்த ரெண்டரை வருஷமும் நீங்க அனுபவிச்சுட்டே வரலாம். உங்களுடைய ஜென்ம ராசியிலிருந்து குரு பகவானும் பயிற்சி ஆகும்போது அற்புத பலன் உங்களுக்கு சீக்கிரமே கிடைச்சிரும்.